அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு பாதகாதிபதி பாக்கியாதிபதி. ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம், பாக்கியாதிபதினு சொல்லப்படுகின்ற கிரகம் ஒரு ஜாதகத்தில் ஒரே கிரகமாக வந்தால் அவர் பாதகாதிபதி வேலையை பார்ப்பாரா, பாக்கியாதிபதி வேலையை பார்ப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். பொதுவாக எந்த ஒரு கிரகமே இரண்டு ஆதிபத்தியம் பெற்றால் அந்த ஆதிபத்திய வீடுகளில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகத்தின் வேலையை செய்யாது. சப்போஸ் பாதகஸ்தானத்தில் கிரகங்கள் இல்லைன்னா பாதகாதிபதி வேலையை செய்வார். பாக்கியஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தால் பாக்கியாதிபதி வேலையை செய்ய மாட்டார். அப்போது ஒரு கிரகம் இரண்டு வீடுகளுக்கு ஆதிபத்தியம் பெற்று வரும் பொழுது அந்த ஆதிபத்திய வீடுகளில் எந்த வீடுகளில் கிரகம் இல்லையோ அந்த வீட்டு பலனை அந்த கிரகம் செய்யும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.